Ramesh toll Ramesh YouTube சேனலிலிருந்து கவிஞர் ரமேஷ் ராஜாகி நான் இன்றைய நேர்காணல் நிகழ்ச்சிக்கு கேத்தி பாபு ஒரு சிறந்த விவசாயி அவர்களிடம் பேட்டிக்கான வந்திருக்கின்றேன். அண்ணா வணக்கண்ணா.
சார் வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
சூப்பராக நல்லா இருக்குங்க.
உங்கள் விவசாயம் எப்படி போயிட்டுருக்கு?
விவசாயம் சார் கொஞ்சம் ஏற்றம் கொஞ்சம் தாழ்வு ரெண்டும் பேலன்ஸ் பேலன்ஸ் பண்ணி தான் சார் போகணும்.
போயிட்டுருக்கீங்க.
போய்ட்டுருக்கோம்.
இப்போதைக்கு என்ன போட்டிருக்கீங்க விவசாயம்?
இப்போ கொஞ்சம் கொஞ்சம் ஒரு அறுபது சதவீத பூண்டு, ஒரு நாற்பது சதவீதம் கேரட்.
ம் கரெக்டு. இது அறுபது நாள் ஆச்சுங்களா?
அறுவடை நாள் நெருங்கிட்டு இருக்குங்க.
இறங்கிட்டு இருக்கு. இன்னும் எத்தனை நாள் இருக்குது?
நெருங்கிட்டு இன்னும் ஒரு இருபது நாள் இருபத்தஞ்சு நாள் எடுத்துடலாங்க.
எடுத்துடலாம். அதற்கு மழை வேணுமா?
மழை இருந்தால் ரொம்ப நல்லதுங்க. மழை இல்லைன்னா கொஞ்சம் விவசாயத்துடைய இது ஹார்வெஸ்ட் கொஞ்சம் கம்மி தான் ஆகும்.
ம் சரி, உங்களுக்கெல்லாம் சொந்த போர் இருக்கா?
போர்க்கா எங்கள் ஏரியாவில் போருக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. எடுத்து நிறைய பேர் போ போர் போட்டாங்க, எல்லாமே ஃபெயிலியர் ஆயிடுச்சு.
சரி. ஆ
அதனால் அந்த போர் மேலே அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் எங்களுக்கு இல்லை.
இந்த ஊருக்கெல்லாம் இந்த அனுமதி இருக்கா இல்லையா? இல்லை,
அனுமதி ஒரு அஞ்சு வருஷம் முன்னாடி இருந்துச்சு, தற்சமயத்தில் அனுமதி இல்லை.
அனுமதி இல்லை.
அனுமதி ஹேண்ட் போர் போடலாம். ஹேண்ட் போர் போட்டால் ரொம்ப காசு ஜாஸ்தி ஆகுது. அதனால் யாருமே ஹேண்ட் போர் போடுறது இல்லை.
சரிங்க. இங்கே இப்போ எத்தனை வருஷமாக விவசாயம் இந்த துறையில் இருக்கீங்க?
முப்பத்தஞ்சு வருஷங்க.
முப்பத்தஞ்சு வருஷம். ஓ, சில்வர் ஜூபிலி தாண்டி தாண்டிடுச்சு.
முப்பத்தஞ்சு வருஷம் சொல்லு சொல்லு தாண்டி வேணாம் ஹேண்ட்.
ஆ, அந்த விவசாயத்தில் இருக்கீங்க,
நாங்கள் விவசாயத்தில் இருந்தால் பசங்களை படிக்க வச்சுருக்கோம்.
கொடுக்க வச்சுருக்கீங்க.
பச பசங்களுடைய நல்லா தேயிலை தோட்டம் இருக்குங்க.
வேறு தேயிலை தோட்டம் இருக்குங்களா? ஓ, ரெண்டும் பார்க்குறீங்க, இங்கிலீஷ் காய்கறி ப்ளஸ் தேயிலை.
ரெண்டு பக்கம் தேயிலை.
பரவாயில்ல, நல்ல விவசாயி தான். உங்களுக்கு ஓய்வுன்னு எப்போ இருக்குது?
ஓய்வு நம்ம பார்த்துக்க வேண்டியது தாங்க.
பார்த்துக்க வேண்டியது. இந்த நாள் தான் ஓய்வுன்னு ஒன்றும் கிடையாது.
அது பெரிய விஷயம் இல்லை. எவ்ரி மண்டே எவ்ரி மண்டே
ம், எவரி மண்டே. ம் சரி பாபு, உங்களுக்கு அரசாங்க தரப்பிலிருந்து இந்த மானியங்கள் ஏதாவது கிடைக்கின்றனவா இல்லையா?
ஆ மானியம் வந்து கொஞ்சம் இது கொடுத்தாங்க சார். ஆரம்ப கட்டத்தில் கொஞ்சம் இந்த பைப்பெல்லாம் கொடுத்தாங்க. ஸ்ப்ரிங்க்லர் ஸ்ப்ரிங்க்லர் பைப் கொடுத்தாங்க.
கொடுத்தாங்க.
மானியம் மானியம் இல்லை, full full subsidy full full subsidy கொடுத்தாங்க.
சரி, full subsidy கொடுத்தாங்க. ஓ, நீங்கள் அதில் கொஞ்சம் பயன் அடைஞ்சிருக்கீங்க
நல்ல பைப் அது, நல்ல நல்ல யூஸ் ஆயிருந்துச்சு. இந்த ட்ரை டைமில் அது நல்ல நல்ல யூஸ் அது.
விஷயம். ஏன்னா இந்த தமிழ்நாடு அரசாகட்டும் மத்திய அரசாகட்டும் விவசாயிகளுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க.
ஆ
அதனால் அதை இதை இந்த மாதிரி கேட்கறத கொடுக்குறாங்க.
சப்போர்ட்டு ஆ இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு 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 மாரல் சப்போர்ட், ஒரு மாரல் சப்போர்ட். ஆ
கொஞ்சம் பேர்த்துக்கு இது தெரியாது, இது எப்படி அணுகணும் யார் பண்ணணும்னு தெரியாது.
ரொம்ப பேர் தெரியாது. ஆ ஆ ஆ தெரியும் தெரியும் தெரியும்.
ஆனால் தெரியாதவங்களுக்கு சேனல் மூலம் நாங்கள் அறிவுறுத்துகிறோம், அதை கேட்டோம்.
அறிவுறுத்தலாம். அது நல்ல விஷயம்.
சரி, இப்போ கடைசியாக என்ன அறுவடை பண்ணீங்க? கடைசியாக அறுவடை பண்ணது
கடைசி அறுவடை பண்ணது கொஞ்சம் தகராறான உருளைக்கிழங்கு.
உருளைக்கிழங்கு.
மார்க்கெட் ரொம்ப டவுன்.
நல்ல விலை கிடைச்சதுங்களா
இந்த மார்க்கெட் ரொம்ப டவுனு, பிலோ ஆயிரம் ரூபாய்க்கு கீழே தான் போச்சு மூட்டை துண்டுக்கு.
மூட்டைக்கு துண்டுக்கு?
ஆமாம் ஆமாம்.
அதை பற்றி எனக்கு தெரியல. இப்போதைக்கு விலை இருக்கா? இப்போ பூண்டுக்குள்ள இப்போ அறுபது நாளாச்சுன்னு சொல்கிறீங்க இல்லையா?
பூண்டுல அதுக்கு மார்ச் ஆயிடுச்சு சார். மேக்ஸிமம் ஃபெப்ரவரி வந்துடும்.
வந்துடும்.
ஃபெப்ரவரி வந்துடும்.
அந்த நேரத்தில் விலை கிடைக்குன்னு சொல்ல முடியாது.
ஃபெப்ரவரி விலை கிடைக்கும் சொல்ல முடியாதுங்க. இன் கேஸ் கிடைக்கலன்னா கூட நம்ம அதை ஒன்று விதைக்குது. மேக்ஸிமம் இந்த சீசன் வந்து விதைக்குது.
சரி, இப்போ நீங்கள் வந்து கீழே மண்டி கொண்டு போவீங்களா மேட்டுப்பாளையத்துக்கு, இல்லை காட்டுக்கே வந்து புரோக்கர்ஸ் வாங்கிட்டு போவாங்களா?
இப்போது இப்போது ஒரு ஒரு ரெண்டு வருஷமாக மேற்கொள்ள போயிட்டு இருந்தோம்.
சரி.
இப்போது ரெண்டு வருஷமாக அரசாங்கத்தில் இந்த பெட்டட்டியில் ஒரு இது ஓப்பன் பண்ணியிருந்தாங்க இல்லைங்களா?
ஓ தெரியலையே தெரியல எனக்கு தெரியல.
இந்த அவங்களுக்கு தெரியும்.
ஆ,
இந்த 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 சேனல் மூலியமாக கொஞ்சம் பேர் தெரியறதுக்கான வாய்ப்புகள் உருவாகிறதுக்கு உங்களுக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
நிறைய பேர் பேட்டி எடுத்திருக்கப்ப இதை பற்றி சொல்லவே இல்லையே, எனக்கு தெரியல.
சொல்றதுக்கான வாய்ப்புகள் அது அது நான் அவரையும் பார்த்து முடியல.
சரி, பரவாயில்ல.
அரசாங்கத்தில் ஒரு நோ கமிஷன் நோ ஏஜென்ட், அது அதனுடைய பேர் என்னங்க, மறைமுக விற்பனை சங்கம்.
ஓ ஓ ஓ பரவாயில்ல, உங்களுக்கு நல்லா இது உதவிகரமாக இருக்குது
நல்லா நமக்கு நம்ம நல்ல நல்ல உபயோகம். பக்கம் தானே, செலவு செலவு இல்லை, வண்டி சார்ஜ் கம்மி.
பக்கம்தான்.
நம்ம காலையில் போனால் மதியானம் வந்துடலாம்.
ம் சரி பாபு, உங்களுக்கு மேன் பவர் வேலை செய்ய ஆட்கள் இருக்காங்களா இல்லை நீங்கள் ஆட்கள் இருக்காங்க
ஆ ஆ ஆட்கள்னா ஐயோ ஆட்கள் வேணும், ஆட்கள் வேணும். நம்ம ஆளு கொஞ்சம் பேர் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுறாங்க, நம்மளும் அவங்க சப்போர்ட் பண்ணுறோம்.
பண்ணுறாங்க? இல்லை நான் சொல்கிறது வந்து பெர்மனெண்ட்டாக இருக்காங்களா இல்லை அப்பப்போ ஆள் தேவைப்பட்டால் கூப்பிட்டுக்குவீங்களா?
இல்லை, நாங்கள் ஒரு ஒரு நாங்கள் ஒரு மூ ஒரு மூணு பேர் அப்படி ஆல்டர்னேட்டிவ் அப்படி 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 மாற்றிக்குவோம்.
இப்போ அப்படி அப்படி மாற்றி ஆல்டர்னேட்டிவ் பண்ணிக்குவீங்க. சரி பாபு, உங்கள் ஊர் பொறுத்த மட்டும் கேத்தி ஊரில் பெரிய பண்டிகை, பிரசித்தி பெற்ற பண்டிகை எந்த பண்டிகை, எந்த மாதத்தில் நீங்கள் அதை கொண்டாடுறீங்க?
ஆ ஆ ஆ பிரசித்தப்பட்ட பண்டிகை வருகிற இருபத்தி ஆறாம் தேதி எத்த எத்த பண்டிகை கேத்தி கேத்தி எத்து தான் ஃபேமஸ்.
ம் இந்த பண்டிகை.
அதாவது கடைசி எத்தை கடைசி எத்து கடைசி கேத்தி எத்து நல்லா கூட்டம் வரும்.
சரி சரி, கடைசி ம் நல்லா கூட்டம் வருமா?
கிட்டத்தட்ட ஒரு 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 முப்பதாயிரம் பேர்லேருந்து நாற்பதாயிரம் பேர் வருவாங்க.
வருவாங்க. அன்னதானம் கொடுப்பீங்களா?
அன்னதானம் ஒரு இருபது வருஷமாக தான் கொடுத்துருக்கோம். சம் முதல்ல இல்லை, இப்போ ஒரு இருபது வருஷமாக கொடுத்துட்ருக்கோம்.
ம் கொடுத்துட்ருக்கீங்க. சரி பரவாயில்ல. இன்னைக்கு வேலைக்கு போகிறதா ஐடியாவா இல்லை இன்னைக்கு ஓய்வா?
இன்றைக்கி வேலை ஆக்சுவலாக வேலை தாங்க.
ஆ
நான் ரிஸ்க் எடுத்து போகிற மாதிரி வேலை இல்லை. பனி ஃபுல்லாக பனி விழுந்துச்சு, மழை இல்லை.
இல்லை பணி. ஆ ம்
அடுத்த இதுக்கெல்லாம் இன்னும் லேட்டாக கல்டிவேஷன் லேட் ஆகும்.
இங்கே ஒரே பணியில் ஜாஸ்தியா?
ஐயோ வரலாறு காணாத ஒரே பனி.
வரல கடை ஒரே பணி ஊட்டி விட ஜாஸ்தி.
இல்லை இல்லை ஊட்டி விட ஊட்டி விட கம்பேர் பண்ண கம்மி.
ஆ ஏரியாக்குள்ள ஜாஸ்தி.
எங்கள் ஏரியாவுக்கு இந்த சீசனில் கொஞ்சம் கொஞ்சம் ஜாஸ்தி கொஞ்சம் ஜாஸ்தி.
சரி பரவாயில்ல பாபு, எனக்காக இந்த ரமேஷ் டு ரமேஷ் யூடியூப் சேனலுக்கு இவ்வளோ நேரம் நேரம் ஒதுக்கி எனக்காக பேட்டி கொடுத்தமைக்கு உங்களுக்கு மிக்க மிக்க நன்றி.
ம் மிக்க நன்றி சார். நன்றி, வணக்கம். போகணும் உங்கள் சேனலுக்கு மேக்ஸிமம்.